ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் நம்ம வீட்டு டாய்லெட்டையும் நம்ம வீட்டையும் வந்து எப்படி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஹோம்மேட் க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் வந்து போடுங்கக்கான்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறது ஃப்ளோர் கிளீனர் தாங்க. நம்ம வீடு துடைக்கலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் வந்து நம்ம இயற்கையான முறையில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து வேப்பலைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வேப்பலை வந்து ஒரு 4-5 கொத்து வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த வேப்பலை வந்து அப்படியே காம்போடையே சேர்த்துக்கோங்க. உருவி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே காம்போடையே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். அதாவது அரை லிட்டர் தண்ணீர் வந்து 300 ml அளவுக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதோட லிக்விட் எசன்ஸ்லாம் வந்து நல்லா வந்து இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து வடிகட்டிட்டேன். அந்த தண்ணியை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. அடுத்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 கற்பூரம் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து அது உள்ளாரையே வந்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாட்டில் உள்ளாரையே வந்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து ஷாம்பு தாங்க. ஷாம்பு பாக்கெட் வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. 1 ரூபாய் ஷாம்பு பாக்கெட்டு. உங்ககிட்ட எந்த ஷாம்பு இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்ட் தான் வந்து யூஸ் பண்ணணும்னு இல்லை. நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து அது உள்ளார வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வேப்பிலை தண்ணியை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேப்பிலை தண்ணியை நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா வேப்பிலை தண்ணி ஊற்றினோன்னா நல்லா வந்து நுரைச்சி வரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. அந்த கற்பூரம் ஷாம்பு எல்லாமே வந்து நல்லா வந்து கலந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா குலுக்கி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ஹோம்மேட் ஃப்ளோர் கிளீனர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு தான் நம்ம வீடை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை பக்கெட் அளவு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து ஒரு 100 ml வரைக்குமே வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடையில் வாங்குறது வந்து ஒரு மூடி 2 மூடி வந்து சேர்த்தா போதும். ஆனால் இந்த ஃப்ளோர் கிளீனர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் அதிகமாக வந்து ஃப்ளோர் கிளீனர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெடி பண்ண இந்த 300 ml வந்து நான் 3 தடவை வந்து வீடு துடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அது எனக்கு தாராளமாக போதும். இப்போது நம்ம எப்போவுமே நார்மலாக வீடு துடைக்கிற மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து வீடு துடைக்கிறதுனால வீடு வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆகுமா க்ளீன் ஆகுமான்னு நினைக்காதீங்க. ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க வேப்பலை வந்து பார்த்திங்கன்னா கிருமிகளை எடுக்கக்கூடியது.
அதுக்கப்புறம் கற்பூரம் வந்து சின்ன சின்ன பூச்சி தொந்தரவு, எறும்பு இதெல்லாம் வந்து வராமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு வந்து சேர்க்குறது வந்து வீடு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த 3 பொருட்களுமே சேர்ந்து வீட்டை வந்து நல்லா ஷைனிங்காகவும் கிருமிகள் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வந்து வச்சுக்கும். இப்போ பாருங்கள், நான் வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு காசும் வந்து அதிகமாக செலவாகாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இது வெளியே வச்சா கூட உங்களுக்கு வந்து வீணாக போகாது. அப்படி நீங்கள் வீணாக போயிடும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோம்மேட் ஃப்ளோர் கிளீனரை வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நம்ம க்ளீன் பண்ண போகிறது டாய்லெட் தாங்க. டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜெக் வந்து எடுத்துக்கோங்க. அதில் 2 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா தான் சேர்த்துட்டு இதுக்கு அடுத்ததாக வந்து இதில் சேர்க்குற முக்கியமான பொருள் வந்து சீயக்காய் தாங்க. சீயக்காய் பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து 4 ரூபாய் பாக்கெட்டு. இதை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து இதில் சேர்க்க போகிற பொருள் வந்து நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ணுற லிக்விட் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணாலும் சரி அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா திக்கான லிக்விடாக வந்து கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் டாய்லெட் வந்து எவ்வளவு கரை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லிக்விட் வந்து தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. உங்களுக்கு நிறைய வந்து கரை இருந்துச்சுன்னா கொஞ்சம் திக்கான லிக்விடாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை லேசாக தான் வந்து கொஞ்சம் கரை இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் நான் வந்து லிக்விட் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நான் என்னோடய டாய்லெட் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். என்னோடய டாய்லெட் க்ளீன் பண்ணி வந்து ஒரு 10 டேஸ் இருக்குங்க. நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நான் அந்த லிக்விட் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்து மேலே வந்து ஊற்றி விட்டுக்கிறேன். எனக்கு வந்து அதிகமாக வந்து கரை இல்லை, அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கரை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா திக்கான லிக்விடாக வந்து நீங்கள் ரெடி பண்ணி அது மேலே வந்து ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இதை நான் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேய்க்கணும். அது வரைக்கும் இது நல்லா வந்து ஊறணும். இப்போ 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம டாய்லெட் தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா எல்லா பக்கமும் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்லா வந்து நுர வருங்க. அதே சமயம் கரையும் அழுக்கும் வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். உங்கள் டாய்லெட்டில் வந்து கரை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு 4-5 வாரத்துக்கு வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ்னு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியுங்க. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து கரையை வந்து நீக்கக்கூடியதுங்க. அதனால் சுலபமாக வந்து உங்களுக்கு கரையெல்லாம் வந்து வந்துடும். நீங்கள் தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் தெரியுங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவி பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்மளுக்கு முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். நீங்களும் வந்து இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கறை அதிகமாக இருந்துச்சுன்னா தொடர்ந்து வந்து க்ளீன் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வீட்டை எப்போவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணுங்க. அதுலேயும் முக்கியமாக டாய்லெட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அப்போ தான் நம்மளையும் நம்ம வீட்டில் உள்ளவங்களையும் வந்து நோய்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடையெல்லாம் வந்து லிக்விட்லாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம வீட்டையும் வந்து டாய்லெட்டையும் நம்ம க்ளீனாக வந்து வச்சுக்க முடியும். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் டாய்லெட் பாத்ரூமில் உள்ள உப்பு கரையை கூட ஈஸியாக வந்து போக்க முடியுங்க. உப்பு கரை போக்குறதுக்கு நான் நிறைய ஐடியாஸ் வந்து நிறைய வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த லிக்விடை வந்து நீங்கள் உப்பு கரை படிஞ்ச இடத்துல தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து உப்பு கரையெல்லாம் வந்து நீங்கிருங்க. இதே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நிறைய videos, craft ideas, reuse ideas, அதுக்கப்புறம் தையல் டிப்ஸ், இதெல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலுக்குள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ வந்து அதில் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.